அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகனுடைய விசேஷ தினங்களில் மிகவும் முக்கியமானது சஷ்டி விரதம் மற்றும் தைப்பூசம். தை மாதத்தில் வருகின்ற மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதம் வருகின்ற நாள் பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. பொதுவா தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம தைப்பூசமா கொண்டாடுறோம். இந்த தைப்பூசத்திற்கு வந்து நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு என்ன வேணுமோ, நம்ம என்ன நினைத்து முருகப்பெருமானிடம் விரதம் இருக்குமோ அது வந்து நிச்சயம் வந்து நிறைவேறும். பொதுவா இந்த தைப்பூசத்திற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க. எல்லாம் இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், இதெல்லாம் வந்து ஆறு நாட்கள் இந்த மாதிரி வந்து மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க. நீங்க ஆறு நாட்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய டேட் வந்து எப்ப அப்படின்னா பிப்ரவரி சிக்ஸ். இந்த டேட்ல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்க தைப்பூசத்திற்கு ஆறு நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூசம் வருகின்ற மாதம் தான் வந்து இந்த தை மாதம். அதே போல இந்த தை மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மிகவும் சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகருக்கு உகந்த நாள். அது மட்டுமல்ல, தை மாதத்தில் வருகின்ற சஷ்டி மற்றும் கிருத்திகை இதுவும் கூட மிகவும் சிறப்பானது. இந்த நாட்கள்ல நீங்க தைப்பூசத்திற்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு அதீத பலன்களை வந்து தரும். இந்த பதிவுல தை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் முறைகள் பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். வெற்றிலை தீப வழிபாடு வந்து பொதுவா நீங்க ஆறு வாரங்கள் செய்யலாம். இல்லைன்னா வந்து ஒன்பது வாரங்களும் வந்து நீங்க கண்டினியூஸா இந்த வெற்றிலை தீப வழிபாடு வந்து செய்யலாம். இந்த வெற்றிலை தீப வழிபாடு நீங்க செய்யறீங்க அப்படின்னா அந்த நாள்ல வந்து நீங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அது மட்டுமல்ல, நீங்க அதுக்கும் மீறி நான்வெஜ் சாப்பிட்டாலுமே கூட நீங்க வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு அடுத்ததாக இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நீங்க ஏத்தணும். இந்த வெற்றிலை தீபம் வீடு ஏற்றுவதற்கு முன்னாடி உங்க வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு உங்க பூஜை அறையும் கிளீன் பண்ணி சாமி போட்டோக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க காலையிலேயே எழுந்துதான் நீங்க வெற்றிலை தீபம் வந்து ஏத்தணும். பொதுவா இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஓரையில் தான் வந்து ஏத்தணும். செவ்வாய் ஓரைக்கான டைம் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. இந்த மூணு டைம்ல ஏதாவது ஒரு நேரத்துல நாம செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். இந்த செவ்வாய் ஓரை நேரம் வந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல ஒரே மாதிரியாக இருக்கும். மிற்ற நாட்கள்ல வந்து இந்த செவ்வாய் ஓரை நேரம் வந்து மாறுபடும்.
அதனால நீங்க செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஓரையில் முருகருக்கு வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா தொடர்ந்து ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை வந்து நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் முறைகள் பற்றி பார்க்கலாம். பொதுவா நீங்க வெற்றிலை தீப வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அதற்கு முன்னதா உங்ககிட்ட முருகருடைய சிலை அல்லது முருகர் வேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதற்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு அதீத பலன்கள் வந்து உண்டு. நான் இன்னைக்கு வந்து என்னுடைய முருகப்பெருமானுடைய வேலுக்கு ஐந்து பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செஞ்சிருக்கேன். முதலாவதா வந்து காய்ச்சப்படாத பால் கொண்டு அபிஷேகம் பண்ணிட்டு, அடுத்ததா வந்து ம வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு, மறுபடியும் சுத்தமான தண்ணியில வேலை கழுவிட்டு அடுத்ததா வந்து தயிர் வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் தயிர், விபூதி, பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை கொண்டுமே நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு வேலுக்கு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு அடுத்ததா வந்து நீங்க தீப ஆராதனை காமிச்சு மறுபடியும் வேலை வந்து சுத்தமான தண்ணியில கழுவிட்டு தான் நீங்க அடுத்த பொருளை கொண்டு அபிஷேகம் செய்யணும். நீங்க உங்க வீட்டுல இருக்கிற முருகர் சிலை அல்லது வேலுக்கு ஒரு டைம் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அந்த அபிஷேகம் பண்றதை வார வாரம் வந்து கண்டினியூ பண்ணணும். உங்களால வார வாரம் அபிஷேகம் பண்ண முடியல அப்படின்னா நீங்க மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க அபிஷேகம் செய்து வழிபடலாம். மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற சஷ்டி அல்லது கிருத்திகை நாட்களிலும் கூட நீங்க முருகப்பெருமானுக்கு ஆஹ் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். நீங்க உங்களுடைய வேலுக்கு அபிஷேகம் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நான் என்ன பண்றேன் அப்படின்னா வேலை எடுத்து சுத்தமா கழுவி நான் வச்சிருக்கிறேன். அடுத்ததான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவது வந்து நம்ம பொதுவா தாம்பூலத்தட்டுல மஞ்சள் குங்குமம் எல்லாம் விட்டுட்டு ஆறு வெற்றிலை வச்சு நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் போட்டு நாம வெற்றிலை தீபம் ஏத்தலாம். இல்ல அப்படின்னா நான் பண்ற மாதிரி சர்க்கோண கோலம் போட்டு வந்து வெற்றிலை தீபம் ஏத்தலாம். பொதுவா தாம்பூலத்தட்டுல வெற்றிலை தீபம் போடுவதை விட சர்க்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் போடுவது மிகவும் சிறப்பானது. அதனால நான் சர்க்கோண கோலம் போட்டு தான் வந்து மேக்சிமம் வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்துவேன். நீங்க சர்க்கோண கோலம் போட்டுட்டு இப்படி சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எழுதிட்டு நடுவுல ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்ததா வந்து நான் என்னுடைய வேலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அந்த தாம்பூலத்தட்டுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டேன். இந்த தாம்பூலத்தட்டுல கொஞ்சமா அர்ச்சனைக்காக அரிசியை போட்டுட்டு அதுல வந்து என்னுடைய வேலையும் வச்சு மலர்கள் பூக்கள் வச்சு நீங்க நல்லா அலங்கரிச்சு அந்த ஓம் அந்த நடுவுல வந்து நீங்க உங்களுடைய வேலை வந்து வச்சுக்கலாம். அடுத்ததா நாம வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு ஆறு விளக்கு வச்சு ஏற்ற போறோம். அந்த விளக்குக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அடுத்து ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெற்றிலுடைய காம்புகள் எல்லாம் கிள்ளிட்டு அந்த ஆறு வெற்றிலைக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அந்த சரவண பவ எழுதியிருக்கு இல்லையா, அதுல வந்து உங்களுடைய ஆறு வெற்றிலையும் வந்து வச்சிருங்க. அடுத்ததா அந்த ஆறு வெற்றிலையும் வச்சதுக்கு அப்புறமா அதுல ஆறு அகல் விளக்கு வச்சு ஆறு அகல் விளக்குமே வந்து நம்ம நெய் ஊத்தி வந்து வெற்றிலை தீப வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. நான் வந்து நெய் ஊத்தி தான் வந்து எப்பவுமே வந்து வெற்றிலை தீப வழிபாடு செய்வேன். நீங்க நெய் ஊத்திட்டு அடுத்ததா நீங்க வெற்றிலையிலேருந்து எடுத்து அந்த ஆறு காம்புகளையும் வந்து நீங்க அகல் விளக்குல போட்டு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்து இந்த மாதிரி வெற்றிலை தீப வழிபாடு செய்றீங்க அப்படின்னா நீங்க முருகருக்கான பாடல்களை படித்தீங்கன்னா அது உங்களுக்கு ந- மிகவும் நல்லதாக இருக்கும். நீங்க கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை வந்து படித்து நீங்க ஆஹ் உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகனிடம் வந்து வேண்டலாம். அடுத்ததா தீப ஆராதனை, கற்பூர ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நான் என்னுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேன். பொதுவா முருகருக்கு நாம வழிபடும் போது முருகருக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. நீங்க நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளோ இல்லை அப்படின்னா நீங்க முருகருக்கு மிகவும் பிடித்த தேனும் தினைமாவும், ஏன்னா தேன் பாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் அல்லது உலர் திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களையும் வந்து முருகருக்கு நீங்க நெய்வேத்தியமா படைச்சு வழிபடலாம். நான் இன்னைக்கு வந்து பால் வந்து தேனும் கலந்து தான் வந்து நெய்வேத்தியமா படைச்சிருக்கேன். அடுத்ததா வந்து நீங்க முருகருக்கு பிடித்த பூக்களை வந்து படைத்து நாம வழிபாடு செஞ்சோம்னா அது நமக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். முருகருக்கு மிகவும் பிடித்த செவ்வரளி பூக்கள், வாசனை நிறைந்த பூக்கள், இந்த மாதிரி பூக்களை படைத்தும் வந்து நாம முருக வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். நீங்க குழந்தை வரம் வேண்டியும் இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். நல்ல திருமண வரன் அமையணும், உங்க தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேண்டும், உங்கள் குழந்தைகளுடைய கல்வி வந்து நல்லா படிக்கணும், அடுத்து உங்க குழ- குடும்பத்தில் உள்ளவருடைய ஆரோக்கியம் வந்து நல்லபடியா இருக்கணும், உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை நினைத்து நீங்க முருகப்பெருமானிடம் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். அதிலேயும் இந்த தை மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்கள் மிகவும் விசேஷமானது. இந்த நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு முருகனிடம் மனமுருகி வேண்டினீங்கன்னா நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.